بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு நபியுடைய காலத்திலே ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்தது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சபையிலே ஒருவர் பேசி கொண்டிருந்தார். அப்போது ரூஹுகளை கைப்பற்றக்கூடிய ஹதரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்துக்கு வந்தார். அவரை பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டு அவரை கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தார்கள் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம். இன்றைக்கி மலக்குகள் வருவது கண்ணுக்கு தெரிவதில்லை. ரூஹு வாங்குவதற்கு மலக்குகள் வருகிறார்கள், நம்மால் பார்க்க முடிவதில்லை. முந்தைய காலகட்டங்களில் அவர்கள் வருவது வழக்கமாகவும் வெளிரங்கமாகவும் இருந்தது. சாதாரண மனித உருவங்களில் அவர்கள் வருவார்கள். மலக்குகளை எல்லோரும் பார்த்திருக்கிறார்கள். இப்போ இவர் பார்த்த உடனே அவருக்கு பயம் வந்தது. அவர் ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமிடம் வந்தது இஸ்ராயில் மாதிரி இருக்குது எனக்கு, அவர் என்னை ரொம்ப கவனித்து பார்க்குறாரு, எனக்கு பயமாக இருக்குது, நீங்கள் காற்றுக்கு உத்தரவிடுங்கள், நான் காற்றில் ஏறி அமர்ந்து கொள்ளுகிறேன். மற்ற எந்த நபிக்கும் கொடுக்கப்படாத ஒரு ஆற்றல் காற்றை எல்லாம் வசப்படுத்தி கொடுத்துருந்தான். இது எவ்வளோ தூரம் அந்த காற்று போகுமோ அதன் மீது ஒரு கம்பளத்தை விரிப்பார்கள். அந்த கம்பளத்தில் ஏறி எல்லாரும் அமர்ந்துக்குவாங்க. அந்த கம்பளம் அப்படியே காற்றுல மிதந்து எங்கே போகிறோமோ அந்த இடத்துல போய் இறக்கிடும். இன்றைக்கி ஃப்ளைட்டெல்லாம் பார்க்குறோமே, அதுக்கெல்லாம் முன்னோடி ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காற்றை வசப்படுத்தியது. ரவாஹுஹா ஷஹ்ருன் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அந்த காற்றை பயன்படுத்தி அவர்களை அனுப்புகிறார்கள். அது அவரை கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல விட்டுருச்சு. அப்போது அவர் அங்கே இறங்குகிறார். உடனடியாக இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அந்த பூமிக்கு போய் அவருடைய ரூஹை வாங்கிவிட்டு வருகிறார்கள். அப்போது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், ஏன் அவரை இப்படி பார்த்தீர்கள், என்ன காரணம் என்றபோது அப்போது சொன்னார்கள், இல்லை, அல்லாஹ் ஒவ்வொரு ரூஹையும் ஒவ்வொரு இடத்துல வச்சு வாங்க சொல்கிறான். அவர் எந்த பூமியில் எந்த இடத்தில் இருக்கிற போது அவர் ரூஹு கைப்பற்றப்பட வேண்டும் என்று சட்டம் இருக்கு எனக்கு. இவர் உங்கள் சபையில் உட்கார்ந்திருக்கார், ஆனால் இவரை நான் ரூஹை கைப்பற்ற வேண்டிய இடம் ரொம்ப தூரத்தில் இருக்குது, இவர் எப்படி அங்கே போவார்னு எனக்கு சந்தேகம்.
இவர் இந்த பூமியில வைத்து ரூஹ் வாங்கப்பட வேண்டிய மனிதர் இல்லையே என்பதுதான் எனக்கு ஆச்சரியம். எனவே தான் அவரை பார்த்தேன். அல்லாஹ் அடுத்த விதியை ஏற்படுத்தினான். அவர் உங்கள்கிட்ட வந்து கேட்டார், அவர் அந்த இடத்துக்கே அனுப்பிட்டீங்க. குறிப்பிட்ட இடத்துக்கு அவர் போய் சேர்ந்த போது நான் அவர் ரூஹை வாங்கிட்டு வந்துட்டேன். வி ஐ அருளின் தமுத்து, ஒரு ஆத்மா எந்த இடத்தில் வைத்து ரூஹ் வாங்கப்படும் அது நமக்கு தெரியாது. நம்ம எங்கே இருக்கிறோமோ அங்கே நம்ம ரூஹு போகும் நம்ம நினைக்கிறோம். இல்லை, அல்லாஹ் வந்து எங்கே ரூஹ் வாங்கி எங்கே அடக்கம் பண்ணணுன்றது அல்லாஹ் முடிவு பண்ணியிருக்கிறான். இங்கே தான் இருந்துக்கிட்டு இருப்பார், திடீர்னு எங்கேயாவது போகிற போது போகிற வழியில் ஒரு ரூஹ் போயிடும். அது நல்ல இடங்களாக இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படும். மக்காவில் இன்றைக்கு 100க்கும் மேற்பட்ட ஹாஜிகள் மூத்தா இருக்கிறாங்க இந்த வருஷம். அது வயதான காலகட்டங்களிலே போய் சரியான முறையில் உணவு பராமரிப்புகள் குறைவதனால நீண்ட தொலை தூரம் நடந்து போகிற ஒரு சூழல், அரஃபாவில், முஸ்தலிபாவில், மினாவில் கிடக்கிற ஒரு சூழல்கள், இதையெல்லாம் தாண்டி தட்பவெட்ப நிலையிலிருந்து கொஞ்சம் அந்த மக்கா நகரம் என்பது சற்று உயரமானது, பூமியிலிருந்து சற்று உயரம், ஆக்சிஜன் பற்றாக்குறை அங்கு அதிகம் என்று புவியியல் வல்லுநர்கள் சொல்லுவார்கள். இதையெல்லாம் தாண்டி நாம் கவனிக்க வேண்டியது, இளம் வயதிலேயே அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றணும். தொழுகை எப்போ கடமையாவது ஹஜ்ஜு அன்னைக்கே கடமையாயிடுது. பணம் வந்து அதற்கான வசதிகள் ஏற்பட்டால் செஞ்சிட வேண்டியதான். அதற்கு பிற்படுத்தி பிற்படுத்தி ஒரு கட்டத்தில் அவர்கள் கைகால்களெல்லாம் சக்தி இழந்த ஒரு காலகட்டத்தில் ஹஜ்ஜு கடமை நிறைவேற்றுகிறோம் என்ற பேரில் அனுப்பப்படுகிற போது அங்கே கூட உடன் யாரும் செல்லாத ஒரு சூழல். 60 வயது 80 வயது நபர்களை ஹஜ்ஜுக்கு அனுப்பி கணவன் மனைவியை அனுப்பி வைக்கிற போது கூட யாராவது இருந்தால் அங்கே அவர்களுக்கு ஒத்துழைப்பு இருக்கும். எந்த ஒத்துழைப்பும் இல்லாமல் இது போன்ற சிக்கல்களிலே பெரும் கூட்ட நெரிசல்களிலே அகப்படுகிற போது இது போன்ற செய்திகள் ஏற்பட்டு விடுகிறது. ஆனால் அந்த மரணம் மிகச்சிறந்தது. காரணம், அவர்கள் அடக்கப்படுகிற இடம் மக்கா நகரமாக இருக்கும், மதினா நகரங்களாக இருக்கும். புனித இடங்களில் அடக்கப்பட வேண்டும் என்ற ஆசை நமக்கு தேவை. இஸ்லாத்தில் மௌத்து வேணும்னு துவா செய்யக்கூடாது. ஆனால் இப்படி துவா செய்யலாம், என்னை இந்த இடத்துல புனிதமான நகரங்களிலே யாரெல்லாம் என்னை அடக்கம் செய்யவை அப்படின்னு நம்ம கேட்கலாம். மதினாவில் அடக்கம் செய்கிற மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிபாரிசை தருகிறான். நீங்கள் மௌத்தா போகணும்னு நினச்சா மதினால மௌத்தா போங்க. மதினாவில் இறப்பெய்தி அங்கே மஸ்ஜிது நபவியிலே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜன்னத்துல் பக்கி என்கின்ற கபர்ஸ்தானிலே அடக்கப்பட வேண்டும் என்று ஆசை வைக்கலாம். பல பேர் அப்படி ஆசை கொண்டார்கள். அந்த இடங்களிலே போய் தங்கி இருந்து கடைசி காலங்களை கழித்து அங்கே அவர்கள் மரணத்தை எய்துகிற போது அங்கே அடக்கப்பட்ட செய்திகள் அதிகம். எனவே நல்ல இடங்களில் புனித இடங்களில் நாம் அடக்கப்பட வேண்டும் என்று ஆசை வைக்கலாம். இந்தியாவுடைய சுதந்திர போராட்ட வீரர் Mohamed Ali அலி சகோதரர்கள் என்று சொல்வார்கள். அவர் வட்டமேஜை மாநாட்டில் அவர் பேசுகிற போது கடைசியாக சொன்னார், நான் கடைசி நிமிடங்களில் இருக்கிறேன், கொஞ்ச காலம்தான், சில மணி நாட்கள், சில மணி நேரங்களும் சில நாட்கள் மட்டும்தான் என்னுடைய ரூஹ் இருக்கும், என்னால் இருக்க முடியும் என்று சொல்லுகிறார்கள். நான் அதையும் தாண்டி பேசிக்கொண்டிருக்கிறேன். நான் இறப்பெய்தினால் சுதந்திர இந்தியாவில் தான் என்னை அடக்கம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அடக்கம் பண்ணும்போது சுதந்திர இந்தியாவாக இருக்கணும், இல்லைன்னா என்னை வந்து அங்கே கொண்டு போகாதீங்க, என்னை வந்து வேறு ஏதாவது ஒரு புனித நகரங்களில் அடக்கம் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டார். அது மாதிரி அவர் இந்தியாவுக்கு சுதந்திரம் முடிவாகாத நேரம் அவர் கோரிக்கைப்படி அவர் மௌத்தாயிட்டார். அவர் எங்கே அடக்கம் செய்வது என்று சொன்னபோது இன்றைக்கு இருக்கக்கூடிய பலஸ்தீனிலே மஸ்ஜிதுல் அக்ஸாவின் வளாகத்திலே அவரை அடக்கம் செய்ய வேண்டும் என்று உலக முஸ்லிம் தலைவர்கள் கேட்டதனால் அவர்களை அங்கே கொண்டு அடக்கம் செய்தார். அப்போ புனிதமான இடங்களிலே நாம் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்கின்ற ஒரு வழிகாட்டுதல்கள் இருக்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் கடைசி காலத்திலே வருவார்கள். அவர்கள் வருகை குறித்து பல செய்திகள், அவர்கள் தஜ்ஜாலோடு எப்படி மோதுவார்கள், யாஜூஜு மாஜூஜுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்குமான அந்த சண்டைகள் சச்சரவுகள் எப்படியெல்லாம் நடக்கும், உலகத்தை எந்த அளவுக்கு அவர்கள் மாற்றி இஸ்லாமிய ஒரு கொடைகள் கொண்டு வருவார்கள், நீண்ட ஒரு வரலாறு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் கடைசியாக வருகிற போது அவர்களுடைய முத்தாய்ப்பாய் அவர்களுடைய முடிவை பற்றி எழுதுகிற போது அவர்கள் மதீனாவிலே மரணித்து ரசூலுல்லாவுக்கு பக்கத்திலே அடக்கம் செய்யப்படுவார்கள். எனவே மஸ்ஜிதுன் நபவியில் பெருமானாருக்கு பக்கத்திலே ஒரு இடம் இன்றைக்கும் விடப்பட்டிருக்கிறது. காரணம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அடங்க வேண்டிய இடம் தேவை என்ற அடிப்படையிலே நாம் யோசித்து பார்க்கிறோம். ஒரு நபி வருகிறார்கள், அவர்கள் எங்கே எந்த இடத்திலே அவர்கள் அடக்கப்பட வேண்டும், இந்த ஆசை அவர்களுக்கு இருந்தது. நல்ல இடங்களை நாம் தேர்ந்தெடுப்பதற்கு என்ன காரணம்னா, பல லட்சம் மக்கள் அடக்கப்பட்ட இடங்களிலே வருகிற போது ஒவ்வொரு நாளும் அங்கே துவா செய்து கொண்டே இருப்பார்கள். கபராளிகளுக்காக வேண்டி துவா செய்வார்கள். மரணித்த பிறகு மனிதனுக்குமான தொடர்பு, உலகத்துக்குமான தொடர்பு முற்றிலும் முடிந்து போவதில்லை. நல்ல அமல்கள் வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். செய்ய முடியுமா? முடியாது. அப்படியானால் அவர்களுக்கென்று நன்மைகளை எட்டி வைக்கிறோம். ஒரு ரூபாய் தான தர்மம் தான், யா அல்லாஹ் அவருடைய மண்ணறைக்கு கொண்டு போய் சேர்ப்பாயாக என்கிற போது அங்கே போகும். நாம் ஓத தெரிந்த சின்ன சின்ன ஆயத்துக்கள் தான். அல்ஹம்து சூரா ஓதி, குல்ஹுல்லா சூரா ஓதி, யா அல்லாஹ் இந்த கபராளிகளுக்கு நான் இதை அனுப்பி வைக்கிறேன், இதை ஈசால் சவாபு செய்கிறேன் என்றால் அந்த நன்மை அவருக்கு போகிறது. ஒரு சின்ன தர்மங்களாக இருக்கலாம், சின்ன உதவிகள் ஒத்தாசைகளாக இருக்கலாம், குர்ஆனுடைய வசனங்களாக இருக்கலாம், நிரந்தரமாய் போய் சேர்ந்து கொண்டிருக்கிற கிணறு வெட்டுதல், இது போன்ற நிழல் கொடைகளை அமைத்து தருதல், மக்கள் பயன்பெறுகிற மதரசாக்களை கட்டுதல், குரானை வாங்கி தருதல், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு போகும் என்பதுதான் சுன்னத்துல் ஜமாத்தினுடைய அகீதா. எனவே மக்கள் ஒன்று கூடி அதிகம் துவா செய்கிற கபருஸ்தானில் அடக்கப்படணும் அப்படின்னு ஒரு ஆசை வைப்பது ரொம்ப முக்கியமானது. உமர் ரலியல்லாஹு மௌத்து நேரம் அவர்கள் அடிக்கப்பட்டார்கள், அவர்கள் ஈட்டியால் குத்தப்பட்டிருக்கிறார்கள். கடைசி நேரத்தில் பல்வேறு விஷயங்களை சொல்லி கொடுத்தாங்க, சமுதாயத்துக்கு சொன்னார்கள், என்னெல்லாம் செய்யணும்னு சில விஷயங்கள் பேசினார்கள். பேசி கடைசியாக ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு போய் சலாம் சொல்லுங்க, சலாம் சொல்லிவிட்டு ரசூலுல்லாவுக்கு பக்கத்தில் என்னை அடக்குவதற்கு நீங்கள் அனுமதிக்கிறீர்களான்னு கேளுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள். அவர் வந்து சொல்லப்பட்டது, உங்களுக்கு அடக்கம் பண்ணுறதுக்கு அவங்க அனுமதி கொடுத்துருக்குறாங்க, ஏற்கனவே பேசின செய்தி தானே என்று சொன்னபோது உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், நான் மௌத்தா போன பிறகும் ஒரு தடவை போய் கேளுங்க, ஏனால் நான் உமர் இருக்கிறேன், இறந்த பிறகு அவர்களுடைய சூழ்நிலை என்ன? ஐஷா ரலியல்லாஹு சொல்கிறார்கள், எனக்கு ஆசை இருந்தது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் என் தந்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அடக்கப்பட்டிருக்கிறாங்க, அந்த இடத்துல உமர் ரலியல்லாஹுக்கு தரப்படுகிற அந்த இடத்துல நான் அடக்கப்பட வேண்டும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் பெருமானாரோடு என்றைக்கும் எல்லா காலத்திலும் ஒன்றாக வாழ்ந்த ஹஸரத் உமர் ரலியல்லாஹு இங்கே அடக்கப்படுவது சிறந்தது என்று நான் புரிந்ததால் அந்த இடத்தை உமர் ரலியல்லாஹுக்கு நான் விட்டு கொடுத்தேன். மரணத்துக்கு பிறகும் வந்து எனக்கு சலாம் சொல்லப்பட்டு அனுமதி கேட்கப்பட்டது, நீங்கள் அடக்கிக் கொள்ளுங்கள் என்று நான் இதில் சொன்னேன். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் ஜன்னத்துல் பக்கியில் தான் அடக்கப்பட்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் இந்த மூன்று பேருடைய கபர் தான் ஒரு இடத்துல இருக்கிறது. ஹஜ்ரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, இந்த மூணு பேருடைய கபர் ஒரு பகுதியில் அடக்கப்பட்டு அந்த வீடு ரெண்டாக பிரிக்கப்பட்டது. ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அதுக்கு பிறகு மிச்சமுள்ள பகுதியிலே தான் தங்களுடைய வாழ்நாளை கழித்தார்கள். இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், புனிதமான இடங்களில் அடக்கப்பட வேண்டும் என்ற ஆசை நமக்கு தேவை என்பதுதான் இந்த மார்க்கத்தினுடைய நிகழ்வுகள் சொல்லித் தருகின்ற செய்திகளாக இருக்கின்றன. ஒருவர் இஹ்ராம் கட்டிய நிலையிலே மௌத்தா போயிட்டாருன்னா கியாமத்து வர அவர் வந்து உம்ரா செஞ்சுக்கிட்டு ஹஜ்ஜு செஞ்ச மாதிரி நன்மை கிடைக்கும். அல்லாஹ்வுடைய பாதையில் ஒருத்தர் போய் மௌத்தா போயிட்டாருன்னா கியாமத்து வரைக்கும் அல்லாஹ்வுடைய பாதையில் இருந்தால் என்ன நன்மை அது கிடைக்கும். ஒரு ஹஜ்ஜு செய்யும் போது மௌத்தா போனார்னா ஹஜ்ஜு செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி நன்மை கிடைக்கும். ஓதுகிற மாணவன் ஓதுகிற காலத்தில் மரணித்தால் அவன் மார்க்க கல்வியிலேயே பயணிக்கிற நன்மை கிடைத்துவிடும். எனவே நல்ல அம்சங்களில் ஈடுபடுகிற போது மரணம் வர வேண்டும். அதே நேரத்தில் மாற்றி தீமையான காரியங்களில் ஈடுபடுகிற போது ஒரு மரணம் நிகழ்ந்தால் அந்த தீமையிலே நிலைத்திருக்கின்ற ஒரு சூழல் கியாமத்து வரை உண்டாகிறது என்கின்ற அர்த்தமும் இதிலே வருகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறந்த மரணங்களை சிறந்த இடங்களில் அடக்கப்படுகின்ற நல்ல தௌஃபீக்குகளை நமக்கு தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி.